Murugar வந்துப்பா உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் வந்து இந்திய அரசியல்லையும் உலக அரசியல்லையும் ஒரு பெரிய மாமன்னனாக திகழ்ந்தார். அவர் Sivan உடைய மகன், Perumal உடைய மருமகனாக இருந்ததுனால அவரை பிரம்மாவால் வீழ்த்த முடியல, ராவணால் வீழ்த்த முடியல, அப்புறம் எதிரி பேச்சை கேட்ட விநாயகராலையும் வந்து வீழ்த்த முடியல, சூரபத்மனாலையும் வீழ்த்த முடியல.
ம்
எதிரிகள் கண்ணனையும் எடுத்து ஏதாவது பண்ணலாம், TamilSangam த்தை அழித்து முருகரை காலி பண்ணலான்னு பார்க்குறாங்க, அதையும் வந்து முறியடிக்கிறாரு. ramar பார்த்திங்கன்னா முருகருக்கு ஒரு நெருங்கிய நண்பர் ஆயிட்டார். அதனால் அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எதிரிகளால் ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ முருகர் ஜீவசமாதி ஆனதுக்கு அப்புறமா என்ன நடந்தது அப்படின்றது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இவங்க நிறைய அட்டம்ப்ட்லாம் பண்ணி பார்த்து முடியாத போனோம் போனவங்க அண்டர் கரண்ட்டாக வந்து போய்
ம் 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 சூழ்ச்சியில் ம்
சூழ்ச்சியில் செய்யலாம். Bhrama இருக்கிற வரைக்கும் நேரடியாகவே மோதினாங்க.
ம்
பிரம்மாவுக்கு அப்புறம் அண்டர் கரண்ட்டாக மோதி பார்த்தாங்க.
ம் ம்
அதுவும் வந்து Thirumal, Sivan, Murugan அந்த காம்பினேஷனில் ஒன்றுமே பண்ண முடியல.
ம்
அதனால் இப்போ அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சதான் நினைக்கிறாங்க.
ம்
Perumal இல்லை, Sivan இல்லை, Murugan உம் இல்லை.
ம் ஆமாம்.
அதனால் இதை பயன்படுத்தி இந்தியா பூரா பிடிச்சிடணும்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க.
ம் வீக்காக இருக்குன்னு நினைக்கிறேன்.
வீக்காக இருக்காங்க.
ம் சாதகம்.
இது நமக்கு வட இந்திய அரசியலுக்கு சரியான நேரம் நினைக்கிறாங்க.
ம்
ஃபஸ்ட்டு எங்கே கை வைக்கிறாங்கன்னா அவங்க குஜராத் ஆண்டது வந்து சம்பூகன் பேர்.
ம் ம்
அவன் வந்து யாருன்னா சிவபெருமானுடைய மகள் ஜாம்பவின்னு ஒருத்தர் இருந்தாங்க.
ஆமாம். கிஷ்.
சிவபெருமானுக்கு தான் ஜம் ஜாம்பவான் பேர்.
ம்
அவருடைய மகள், அதாவது முருகருக்கு அக் அக்கா.
ம்
அவருக்கு பிறந்தவன் தான் ஜாம்பவான். அதாவது கண்ணனுக்கு ரெண்டாவது மனைவி அவங்க.
ஓகே, ஜாம்பவி.
முதல் மனைவி வந்து அவர் விட்டு ருக்மணி பிரிஞ்சிச்சு.
ம்
அது யார், விநாயகர்கிட்ட போயிடுச்சு.
ம்
அதனால் அவமானப்பட்டு விநாயகர் துரத்தி விட்டுருந்தார் கண்ணன்.
ம்
அவர் கண்ணனுக்கு ரெண்டு தன் மணி அந்த மகள் ஜாம்பியை கல்யாணம் பண்ணி கொடுத்து அவர் மறுபடியும் மீண்டும் அங்கே அரசனாகிறார்.
ம் ம் ம்
அவனுடைய பையன் முரு கிருஷ்ணருக்கு அப்புறம் அவனுடைய பையன் வந்து சம்புகன்.
ம் சம்பூகன். ஓகே.
சம்புகன் வந்து க இது குஜராத் ஆள்றான்.
ம் ம்
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சம்புகன் குஜராத் ஆளும் பொழுது அந்த பக்கம் இருக்கிற ஆப்கானிஸ்தான், உக்ரைன், அந்த ராஜஸ்தான் போன்ற பகுதி இருக்குல்ல, Aravalli Sooravalli ஹில்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் வந்து இளம் பாண்டவராக, அதாவது இளவரசனாக இருந்த பாண்டவர்களுக்கு இளவரசனாக
ம் ஆமாம். ம் ம்
முடி சுட்டப்பட்டு பின்னாடி ராஜாவாக ஆக போகிற பப்ருவாகனன் இருந்தான்.
ஓகே.
இப்போ இவன் ரெண்டு பேரையும் மோத விடுறாங்க.
ம்.
யார்? Sivan உடைய Murugan உடைய பேரன் பப்ருவாகனையும் பையனையும் மோத விடுறாங்க.
ம். அது அக்கா பையனையும் முருகருடைய ப அதான் அதான். ம்.
மோத விட்டு அது கடுமையான ஒரு அப்போ வந்து பலராமர் இவங்க சம்பவம் பக்கம் இருக்கிறார் அந்த நேரத்தில்.
ம். ம். ம்.
ஏன்னா அவருக்கு ஒரு துரத்தணும் அவனை பப்ருவாகனன்.
ம். ம்.
எல்லாம் பண்ணி பண்ணி பப்ருவாகனை என்ன பண்ணிட்டாங்கன்னா சவுத்துக்கு துரத்தி விட்டாங்க.
ம்.
அதான் Murugan உடைய வம்சாவளி இருக்கக்கூடாது.
ஓகே. ம்.
பப்ருவாகன் இருந்தான்னா அவன் ஆகிட்டான்னா அதுக்கப்புறம் என்னன்னா தென்னிந்தியாவில் இருந்தால் தொடர்ந்து வந்து இந்தியாவுக்கு தலைமை.
ம். ஓகே. ஓகே. Tamil
பாண்டவர்களுக்கு அப்புறம் பப்ருவாகனா பப்ருவாகனுக்கு பிறக்கிற பசங்க தான் மேலே வருவாங்க.
ம். ஸோ தென்னிந்திய தமிழர்கள் வந்து
அப்போ தென்னிந்தியா அது பர்டிகுலர் தமிழர்களுடைய ரூல் தான் வந்து டெல்லியில் இருக்கும், குரு ராஜ்யத்தில் இருக்கும்.
ம். ம்.
அதனால் அதை முற்றுப்புள்ளி வைக்கணும்.
ம்.
வடக்கு வந்து ஆளுவதற்கு தெற்கு வந்து தோல் கொடுக்க மட்டும்தான் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு பாலிசி இருக்குது, ஆரியம் இருக்குது.
ம்.
அன்னைக்கு போட்டது தான் இன்னி வரைக்கும் இருக்குது.
ம்.
ramayanam த்திலே குரங்குன்னு சொல்லிட்டான்ல, குரங்கு எப்படி ஆளும் அப்படின்றது அவனுடைய கணக்கு.
ம். ம்.
அப்படிப்பட்ட நேரத்தில் இவர் துரத்திட்ட உடனே இந்த Aravalli Sooravalli இருக்காங்களே, அவங்களுக்கு கடுமையான கோபம்.
ம். ம். ஆ.
Murugar இருக்கிற வரைக்கும் எல்லாம் வாயை பொத்திக்கிட்டு சுருட்டிக்கிட்டு இருந்தானுங்க, ஜால்டாட்டி இருந்தாங்க.
ம். ஜால்ரா அடிச்சிட்டு இருந்தோம். ம்.
அதுக்கப்புறம் கரெக்டாக அவன் பேரனை வந்து அனுப்பிச்சி விட்டானுங்களே, அதுவும் ஆரவல்லியினுடைய பையன் தான். ஆரவல்லிக்கும் அர்ஜுனனுக்கும் பிறந்தவன் தான் பப்ருவாகனன்.
அர்ஜுனன். ம்.
அனுப்பிச்சிட்டானோடனே அதுவும் பர்டிகுலர் ஆரவல்லிக்கு சும்மா பிச்சுக்கிட்டு வருது.
ம். ம்.
இப்போ யாரும் இல்லை, சண்டை போடுறதுக்கும் அவனுக்கிட்ட அவ்வளோ மோத அளவுக்கு வடநாட்டில் எல்லாம் அரசியல் மாறி இருக்குது.
ம். ம்.
ஆனாலும் அவங்கள வம்புக்கு இழுக்கணும், விடக்கூடாது, அப்புறம் ரெண்டாவது பார்த்தணும்னு நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
இது வந்து இது Murugan உடைய வம்சாவளி என்பது கொஞ்சம் புத்திசாலியாகவும் இருந்திருப்பாங்க Aravalli Sooravalli.
ம். ம்.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு போட்டி கீட்டியெல்லாம் வச்சு, மவனே நீங்கள் வா, நாங்கள் போட்டி வைக்கிறோம், கலந்து கலந்துக்க கலந்துக்கிட்டேன்னு நீங்கள் ஆம்பளைங்க நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் மாதிரி வைக்கிறாங்க.
ம். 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 அதாவது வாருக்கு பதிலா ஸ்போர்ட்ஸ் மாரி. ம்.
மிக புத்திசாலித்தனமான ஸ்போர்ட்ஸ்.
ம்.
அவனுங்க வந்து உடனே என்ன பண்ணுறாங்கன்னா ஆரவல்லி திமுறை வளர்க்கணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொருத்தனாக வரானுங்க.
ம். ம். ம்.
பீமன் கீமன் அவன் சொல்லி எல்லாம் வரானுங்க.
ம்.
எல்லாரையும் வந்து டெஸ்ட்டில், அதாவது இவங்களுடைய புத்திசாலித்தனத்தில் அவன் ஒன்றுமே அவனால் நிற்க முடியல.
ம். ம். ம்.
இன்றைக்கி கேரளா இந்தியாவில் புத்திசாலித்தனமாக இருக்குது காரணம் என்னன்னா ஆரவல்லியுடைய ஏரியா அது.
ஆமா.
அந் கேரளாவும் தொண்டை மண்டலமும் ரெண்டு, இது தொண்டை மண்டலம் அரி வரி உடைத்து அதுவும் ரெண்டு சேர்ந்தா எப்படி இருக்கும்?
ம். ம்.
அதனால் என்னென்னு பயங்கரமான டெஸ்ட் இதெல்லாம் வச்சு, டேய் நீங்களாம் வெறும் அடியாளுங்கடா, உங்களுக்கு மூளை கிடையாதுன்றதை டெஸ்ட் பண்ணி எல்லாரும் தூக்கி தூக்கி ரீசனபுளாக உள்ளே போட்டுச்சு.
ம். ம்.
இது வித்தியாசமான விஷயம், அணுகுமுறை.
ம். ம்.
ஒருவேளை போர் கூட நடந்திருக்கலாம், அது ஒருவேளை அதை இலக்கியத்துக்காக அப்படி சொல்கிறாங்களா தெரியல, ஆனால் நடந்திருப்பாங்க.
ம். விளையாட்டு மாரி. ம். ம்.
ஏன்னா புத்திசாலிங்க அவளுங்க.
ம்.
அதனால் தூக்கி உள்ளே போட்டாங்க.
ம்.
உள்ளே போட்ட உடனே அங்கே என்ன ஆகி போச்சுன்னா ரொம்ப கடுப்பாயிட்டார் தர்மர்.
ம். ம்.
ம். பஞ்சபாண்டவர்.
ம் பஞ்சபாண்டவர் ரொம்ப கடுப்பாயிட்டாங்க.
ம்.
ஏன்னா அர்ஜுன் இவனே தூக்கி உள்ளே போட்டாங்களே, யார்
ம். வந்த பீமனை உள்ளே போட்டாங்க.
போட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அர்ஜுனன் அனுப்புகிறாங்க.
அர்ஜுனன். ம்.
அர்ஜுனன் இங்கே வந்து ரொம்ப பந்தாலாம் பண்ணுறாரு அவர்.
ம்.
பீமனை விடு ஆவுன்றார்.
ம்.
அவரையும் தூக்கி உள்ள போட்டானுங்க.
ம்.
அது அந்த அர்ஜுனன் யார் மோதுறான் தெரியுமா?
ம்.
பப்புருவாகனே மோதுறான்.
அதான் பையனே அப்பாவை தூக்கி உள்ளே போகிறான்.
உள்ள தூக்கி போடுறான்.
ம்.
நீனா நீ என்ன நீ நான் என்னங்க நீ என்ன பண்ண?
ம். ம்.
எங்களுக்கு அப்போ முருகருக்கு வாக்குறுதி கொடுத்துருந்தல, என்னென்னு பப்ருவாகன் தான் வருங்காலத்தில் எங்களுக்கு எனக்கு அப்புறம் இந்த வந்து வடநாட்டை ஆள போகிறான்னு சொன்னல.
ம். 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 ம்.
கரெக்டாக எங்கள் தாத்தா முருகர் செத்த உடனே
எங்கள் அம்மாவை ஏமாற்றிட்டு நீ மொத
எங்கள் அம்மா ஏமாற்றி விட்டு நீங்கள் திடீர்னு வந்து ரெண்டாவது பொண்டாட்டி சுபத்ரா, யார்?
ம். ம்.
கண்ணனுடைய சகோதரி, பலராமனுடைய சகோதரி, அவங்கள கொண்டு வந்து மேலே ஏற்றுறீங்கன்னா அப்போ வடக்கு தான் ஒஸ்தி, மா நாங்களாம் தெற்கெல்லாம் என்ன பைத்தியக்காரனா அப்படின்றாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா இவங்களாம் தெற்கில் பிறந்தவங்க, அதாவது tamilnadu டில் பிறந்தவங்க இவங்க.
ம். ம்.
இது பர்த்து முருகருக்கும் tamilnadu பர்த்து, ஆரவல்லி சூரவள்ளிக்கும் tamilnadu பர்த்து, பப்புருவானுக்கும் tamilnadu பர்த்து.
ம். பப்ருவாகனன். ம்.
யார் பர்த்துன்னு சொல்லுங்க இல்லையா, இந்த பர்த்து அந்த பர்த்து மோதுது.
ம்.
அப்படியே மோதிர உடனே என்ன பண்ண தூக்கி உள்ளே போட்டாங்க.
ம். ம். அர்ஜுனனையும் உள்ள போ.
அர்ஜுனனையும் உள்ளே போட்ட உடனே தர்மருக்கு ஆடி போயிட்டார்.
ம்.
என்ன இவன் ரொம்ப அடாவட்டி உள்ள பொண்ணுங்களா இருக்காளுங்களே அப்படின்னு என்ன பண்ணுறாருன்னா அங்கேருந்து நேராக வராரு.
ம். ம். ம்.
வந்து அந்த பொண்ணுங்கிட்ட சாரி கேட்குறாரு.
ம்.
இந்த மாதிரி
ம்.
நாங்கள் தப்பு தான் நடந்தது, அதனால்
ம். ம். ம்.
அவங்க ரெண்டு பேரும் விட்டுருன்னு கேட்குறாரு.
ம்.
படையெடுத்துட்டு வந்து ஜெயிக்க முடியாதுன்னு அவருக்கு தெரியும். அவருக்கு அது நியாயம் இல்லை.
ம்.
தர்மர்கிட்ட கொஞ்சம் நியாயம் இருக்குல்ல, நம்ம பசங்க அதிகமாக தேவையில்லாமல் போய் எங்கள் சண்டை போட்டது தப்பு தான்.
ம். ம். ம்.
அதனால் அவன் போய் கேட்கும்போது அவரே சொன்னான், முருகர் சொல்லிட்டு போனது நீங்கள் என்ன கடைபிடிச்சிங்களா, இது அநியாயம் இல்லையானே.
ம். ம்.
தர்மர் ஒத்துக்கிட்டார். ஆமான்னு எஸ்கியூஸ் கேட்டு இவங்க ரெண்டு பேரையும் மீட் எடுத்து போய் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்து இது மாதிரி
ம். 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 ம்.
உங்கள் பையன் தான் அடுத்தது பேரன் தான், அது பப்பு பப்ருவாகன் தான்றதை நான் உறுதிப்படுத்துகிறேன்.
ம். அது எங்களுக்கு அப்புறம் வந்து பப்ருவாகனன் தான். ம்.
யாகம் நடத்தும் போது ஆமாம் நாங்கள் வந்து அசு இது இந்தியா ஆள்றதுன்னு நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறோம்.
இந்தியா வாழ்றது. ம். ம்.
அசுமேதை நாங்கள் நடத்துவோம் இல்லையா, அதுலேயே கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து துறவு போயிடுவோம்.
ம். ம். ம்.
இதில் வந்து மாற்றமே கிடையாது, தர்மர் சொல்கிறது தான் உண்மை அப்படின்னு தர்மர் வாக்குறுதி கொடுத்ததால இவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணுறது.
ம். ம்.
உடனே அவர் எடுத்துகிட்டு போய் பப்ருவாகனம் மறுபடியும் என்ன பண்ணுறாருன்னா அந்த காஷ்மீர் ராஜஸ்தான் போன்ற பகுதிகளில் வச்சு இளம் பாண்டவரா, அதான் இளவரசனா அவனுக்கு முடி சூட்டிட்டு இவங்க வந்து ஆட்சி செய்கிறாங்க.
ம். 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 பஞ்சபாண்டவர்.
இந்த காலகட்டத்தில் நாம் இங்கே பார்க்கணும், Aravalli Sooravalli இருக்காங்க, இவங்க உண்மையிலேயே வந்து வாழ்ந்தாங்களா?
ம்.
நம்ம உண்மையிலேயே வாழ்ந்தாங்க.
ம். ம்.
ஏன்னா Murugan உக்கு வந்து மிகப்பெரிய பேர் இருக்குல்ல, உலகந்தழுவே பேர் முருகனுக்கு இருக்கு, நான் அவங்களுக்கு இருக்காதா?
ம். ம்.
இப்போ நேரு பொண்டா ஒரு காலத்தில் ஒருத்தர் கேள்வி கேட்பான், இந்திரா காந்தின்னு ஒருத்தர் வந்து இந்திய உலகத்தையே மிரட்டினாங்களாமே அப்படின்னா அதிசயமாக தெரியும் அவனுக்கு.
ம். ம். ம்.
ஆமாம் இருந்தாங்கன்றது உண்மை, அவங்க லெகசி இருந்தது அவங்களுக்கு.
லெகசி. ஆமாம். ம்.
நேருடைய பொண்ணு இந்திரா காந்தியை விட பெரிய ஆள் வந்து Murugan உடைய பொண்ணுங்க இல்லையா?
ம். ஆரவல்லி Sooravalli
Aravalli Sooravalli எப்படி நேரு வந்து மூன்றாவது வேர்ல்டு ஃபேமஸ் ஆனாரோ அதே மாதிரி தானே முருகர் ஃபேமஸ்ஸு. அதே தானே அப்புறம் இந்திரா காந்தி முன்னால் துணிச்சல் அவங்களுக்கு வரும்ல.
ம்.
அதே மாதிரி இங்கே என்னென்னா இப்போ இது எங்கே கம்பேர் பண்ணணும்னா நம்ம ஊரில் ஜெயலலிதா அம்மா இருக்காங்களே, அவங்க பீரியடு ஒரு சவுத் ஒரு பொற்காலன்னே சொல்லலாம்.
ம். ம்.
எப்படி அதாவது மற்றவங்களோட கம்பேர் பண்ணுறதை விட ஒரு பெண்களுடைய ஆட்சின்றது அது எப்படி வருது, ஆனால் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்போது தான் வருது.
ஆணாதி
அது எல்லாம் பெண்கள் வந்து நம்ம சும்மா அப்படி ஒரு ஒரு கீப்பர் மாதிரி டீல் பண்ணியிருக்கானுங்க எல்லாம் நிறைய பேர் இல்லையா?
ம். ம்.
பெண்கள்னால் ஒரு கீப்பர், சும்மா ரெண்டாவது மனைவி முதல் மனைவி மாதிரி தான் இருக்கணுமே ஒழிய அவங்களுக்கெல்லாம் பெரிய இது இல்லைன்னு ஒன்றே அது cinema வும் ரொம்ப கல்வியும் அது அவங்களுக்கு கொஞ்சம் தாகம் உள்ள துணிச்சலான ஒரு பொண்ணு அது.
அது cinema வில் பெரிய ம்.
அது மைசூர் அரண்மனையில் வளர்ந்தது. அது அது சும்மா இருக்குமா?
ம்.
அது பிராமணனாகவும் ஐயங்காராகவும் இருக்குது, மைசூர் அரண்மனையில் வேற வளர்ந்துருக்குது.
ம்.
இது ட்ரைனிங்கெல்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது இல்லையா?
ம்.
அது வந்து மேலே வந்த உடனே எம்ஜிஆருடைய வாரிசுன்னு வேறு அது எம்ஜிஆரை வச்சுக்கிட்டு மேலே வந்தது.
ம்.
எம்ஜிஆரே வந்து ஆடியம் கடிச்சிட்டாரு இல்லையா?
ம். ம்.
எம்ஜிஆரே தூக்கி போட்டு நீ வேலையை பாரியான்னு சொல்லிட்டுலாம் போய் அது வேறு சோபன் பாபுலாம் அதை கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டு அப்புறம் இந்த பக்கமே வரல அவர்.
ம். ம்.
அப்புறம் கெஞ்சி கெஞ்சி கூட்டு வந்த மறுபடியும் அவர் வாரிசு ஆகினார். ஏன்னா துணிச்சலான ஒரு ஆள் வேணும்னு அவரே ஃபீல் பண்ணிட்டார்.
ம்.
அதாவது மறைமுகமாக அவர் ரசிக்கிறார் ஜெயலலிதாவுடைய
லெகசிக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும்.
அது ஏன் அது மிரட்டுது? மற்ற பெண்ணுங்கள்லாம் நடிகைகள்லாம் வருது மிரட்டலையா, இந்த மிரட்டுது உடனே அவன் மேலே ஒரு ஈர்ப்பு வருது.
ம்.
சரின்னு கூட்டு வந்து இது ஆகினார்.
ம்.
ஆனால் இந்த அம்மா என்ன பண்ணிச்சுன்னா மேலே வந்த உடனே எம்ஜிஆர் இருக்கட்டும் நம்ம கொண்டு வந்தார், அதுக்காக எம்ஜிஆர் பேரெல்லாம் நம்பர் ஒன்னாக இருக்க முடியாது.
ம். ம்.
எல்லாத்தையும் ஜெயலலிதா அமைப்புகளாக மாறுது, அது மாறுது இல்லையா?
ம். ம்.
ஜெயலலிதாவுடைய தெரிஞ்சவர் தான் எம்ஜிஆர்னு சொல்லிட்டோம்.
புரட்சி தலைவி.
புரட்சி தலைவி விடு, அவர் புரட்சி தலைவர்னா நான் புரட்சி தலைவி.
ம். ம்.
அது தாண்டிச்சு, எம்ஜிஆர் தாண்டி அதிக நாள் வந்து ஆட்சி செஞ்சது.
ம்.
அது மேலே வந்தது சும்மா இல்லை.
ம்.
அப்போ ஜோசிக்காரங்களாம் நிறைய பேர் இப்போ எம்ஜிஆர் ஏன் திரும்ப மறுபடியும் ஜெயலலிதா அம்மா கிட்ட போயிட்டு இங்கே வான்னு கூப்பிட்டாருன்னா எம்ஜிஆர் மூணு ஜோசியை பார்ப்பார்.
ம். ம்.
அவர் சொல்கிறாரு, இந்த ஜெயலலிதா நம்மளே மிரட்டுது, இது சரி வராதுன்னு தான் நான் கைட்டு விட்டேன்.
ம்.
ஆனால் நமக்கு அடுத்தது எனக்கு வாரிசு இல்லை, அரசியலுக்கு ஒரு நல்ல வாரிசு வேணும் அப்படின்னும் போது ஜோசிக்காரங்களாம் சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு நல்ல வாரிசு போல்டாக ஒரு ஒன்று ஜெயலலிதா.
ம். ம். ம்.
நான் ஏன்பா அந்த பொம்பளை நம்மளே மதிக்க மாட்டேது எப்படின்னா, அது ஜாதகத்தில் என்ன இருக்குன்னா சிம்மராசி இல்லையா, அது வந்து சில அடிப்படையில் இது பெரிய ராணி ராணி ஆகிறதுக்கான எல்லா வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
நீ பணிஞ்சு போனீன்னா தான் அது வரும், இல்லைன்னா வராது.
ம்.
நீ உன் பேரை காப்பாற்றுறதுக்கு ஒரு போல்டான ஒரு ஆள் வேணும்னு அவர் இறக்கி போயிட்டார்.
ம்.
இது ஜோசிக்காரன் சொன்னதுக்கு அப்புறம் போய் அந்த அம்மா வந்து கண்டிப்பாக இது நம்மளை டாமினேட் பண்ண போகுது விட்றான்ட்டு கொண்டு வந்து விட்டார்.
ம்.
அது வந்து என்ன பண்ணிச்சுன்னா உண்மையிலேயே கொஞ்ச நாளைக்கு எம்ஜிஆர் மன்றம்லாம் போய் ஜெயலலிதா மன்றமாக மாறி போச்சு எல்லாமே.
ம். ம்.
மாறினது மட்டும் இல்லை, சிஎம்மா உட்காந்த பிறகு சும்மா யார் யாரெல்லாம் கொஞ்சம் ரொம்ப இந்த அனாவசியமாக மேட்டில் இந்த மேடையில் இந்த சில அரசியல்வாதியெல்லாம் குரல் கொடுப்பாங்க, எல்லாரையும் துண்டை காணும் துணியை காணும்னு சில திமுகவிலே நிறைய பேர் கரை வேஷ்டியே கட்டுறதில்லை.
ம். ம். ம்.
ஏன்னா நம்ம திமுகன்னு சொல்லி தூக்கி உள்ள போட்டுரு போகுது. ஏன் கலைஞரே தூக்கி உள்ள போட்டுச்சுன்னா அப்புறம் பாரு இல்லையா, அது ஒன்றுமே பண்ண முடியல.
ஆமாம். ம்.
வாஜ்பாயே உள்ளே போக வேண்டிய ஆள், அது ஆட்சி வந்து ரெண்டு மூணு நாள் கூட இல்லை, கவுத்துருச்சு.
கவிழ்த்துட்டு ஆட்சி. ம்.
அதுக்கு மேலே ஏதாவது சட்டம் பேசியிருந்தாருன்னா அவரு உள்ளே போயிருப்பார் அவர்.
ம். சங்கராச்சாரியார் தூக்கி உள்ளே போட்டு.
இதை விட பெரிய அக்கிரமம் என்னன்னா, சக்கரவாச்சாரியெல்லாம் எல்லாம் போய் ஜனாதிபதியெல்லாம் ஆசீர்வாதம்லாம் வாங்குவாங்க இல்லையா?
ம். ஆமாம்.
அவரே குத்து என்னடா ரொம்ப ஓவராக பேசுகிற, என்ன இந்த நீ என்ன யோகியமான்னு சொல்லிட்டு தப்பு அவங்ககிட்ட தப்புலாம் அது கைக்கு வந்துச்சு இல்லையா?
தப்பு பண்ணிட்டு என்ன? அதான்.
நீங்கள் என்ன எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறீங்க, நீங்கள் ஒன்றும் யோகியமே இல்லையான்னு தூக்கி போட்டு பின்னி அவர் tamilnadu விட்டே ஓடுற மாதிரிலாம் பண்ணிடுச்சு.
அதான்.
இது எல்லாரும் இந்தியாவே திரும்பி பார்க்குது யார் ஜெயலலிதா அம்மா.
ம்.
எப்பா இது என்ன இந்திரா காந்தியை விட பயங்கரமாக இருக்குது. சங்கர மடத்தில் வந்து ஆசி வாங்குவாங்க எல்லாரும், அவங்களே தூக்கி உள்ள போடுறதுன்னா இது என்ன, இது ஆரியர்களையும் தூக்கி போடுது, அதான் முக்கியம்.
ம். ம்.
பிராமணன் நான் பிராமணனை தூக்கி போட்டால் பரவாயில்ல, ஆரியர்களை தூக்கி போட்டு மேய்ச்சிட்டது. அப்போ பார்த்தா எல்லாருக்கும் பயம், எல்லாரும் ஒரு பயம். அப்படி அந்த துணிச்சல் ஏன்னா அது ஜாதகத்திலே இருக்குது.
என்னென்ன இருக்குது? அதாவது
அது அரசி ஆகணும் ஆகணும் மிகப்பெரிய ஆளாகணும், இந்தியா ஃபேமஸ் ஆகும், முடிஞ்சால் அது பிரதமர் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குதுன்னே சொல்லியிருக்கான் ஜாதகத்தில்.
அரசி ஆகணும். ம். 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 நம்ம லேடியா மோடியான்லாம் கேட்டாங்க.
லேடியா மோடியெல்லாம் பேசிச்சு இல்லது.
ஆமாம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு ஆள்.
ம்.
அப்படி ஒரு கட்டத்தில் சோஸ்தார்லாம் அவர் தான் டெவலப்மெண்ட்டு கூட மாட்டெல்லாம் இருந்தார். அவர் கிட்டக்க போக முடியல, போனால் தூக்கி போட்டு போயிடுச்சிட்டோம்.
ம்.
அந்த மாதிரி அவர் ஹார்ட் அட்டாக்கில் பார்த்துக்கிட்டார், எப்பா என்னை விட்டுருமா அப்படின்னு. அப்புறம் கடைசியில் பத்திரகாளின்றாங்களே அந்த மாதிரி தான் இருந்திருக்கு.
ம். ம்.
அது கடைசியில் என்ன பண்ணுதுன்னா ஜோசிக்காரங்களே சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் உங்கள் ஆயுசு நீடிக்கணும், இன்னும் நீ மேலும் மேலும் போகணும்னா நீங்கள் உங்களுடைய ஜாதக பிரகாரம் என்னென்னா முற்பிரிவில் நீங்கள் யாருன்னாக்கா அப்படின்னு யாருன்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
ஆரவல்லி சூரவல்லின்னு ஒருத்தர் இருந்தாங்க முருகருக்கு.
ம்.
அந்த உடைய இதுதான் நீ இப்போ பிறந்திருக்கிற ஒத்து இப்படின்னா அது ஒத்து போதுமா அது?
ம். ஜாதகம் ஒத்து போகுது. ம்.
ஏன்னா எப்படி ஆரவல்லிக்கு முருகர் வந்து இவர் இல்லையா அப்பா, அதே Aravalli Sooravalli அப்பா முருகர் மாதிரியே உனக்கு வந்து எம்ஜிஆர் வந்து முருகர் மாதிரி.
ம். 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 ம்.
எம்ஜிஆர் பாருங்கள், முருகர் படத்தில் தான் முருகர் தான் அவருடைய டிவோட்டி.
ஆமாம். தேவர் முருகராக வேஷம் போட்டார் முதல்ல.
முருகரை வேஷம் போட்டார். இன்னும் கேட்டால் தேவர் வந்து நீ சொன்ன மாதிரி இல்லையா, எம்ஜிஆரை Murugan தான் கூப்பிடுவார் அவர்.
ஓகே. ம். ம். ஆமாம்.
அவர் முருக பக்தனாக இருந்திருக்கிறார், முருகர் வேஷம் மட்டும்தான் சாமியில் போட்டிருக்காரு அவருடைய முருகர் அவர்.
போட்டிருக்காரு. ம். ம்.
அதனால் நீ வந்து Aravalli Sooravalli தான் நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா, உடனே அது கரெக்டாக ஒத்து போகுது எல்லாம்.
ம். ம்.
சரி நான் என்ன பண்ணணும்? ஒன்றும் இல்லைம்மா, ஆரவல்லி சூரவல்லின்றது அந்த இது இருக்குது இல்லையா ஊட்டி, ஊட்டிக்கு கீழே வந்து Aravalli Sooravalli கோட்டை வந்து இந்த கர்நாடகா பார்டரில் இருக்குது.
அதனுடைய அதை பார்த்த மாதிரி நீங்கள் ஒரு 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 பில்டிங் கட்டி அங்கேருந்து நீங்கள் வியூவில் பார்க்குற மாதிரி இருக்கணும்.
ம்.
ஏன்னா அதனுடைய அம்சம் இல்லையா நீங்கள் அப்படின்னு உடனே உடனே போச்சு கொடைக்கானலில் இடத்த பிடிச்சது, இது கொடநாட்டில் அது ஊட்டியில் பிடிச்சது.
ம். ம். கொடநாடு. ம். ம்.
பிடிச்சி பில்டிங்லாம் கட்டி அங்கேருந்து அந்த வியூ பாயிண்டில் பார்த்தா எது தெரியும்?
ம். ம்.
Aravalli Sooravalli மலை தெரியும்.
ஆ. தன்னை ஒரு ஆரவல்லியாகவே நினச்சி
தன்னை ஆரவல்லியாகவே நினச்சது, அது நடிச்சதே ஆரவல்லி தானே.
அதில் அவரோட இயற்பெயர் கூட கோமலவல்லி தான்.
ஆ அதான் அது பாருங்கள், அது இயற்கையும் கொஞ்சம் ஜாதகமும் பொருந்தது.
ம். ம். ம்.
கோமலவல்லின்னு யார் பேர் வச்சா?
ம்.
அவங்க வீட்டில் தானே வச்சாங்க.
ஆமாம்.
இது இயற்கையாகவே வந்து வள்ளியெல்லாம் வந்து எடுத்து நடிக்குது.
ம்.
வள்ளி கேரக்டரை நிறைய படத்தில் எடுத்து நடிச்சு தெய்வானி நடிக்கலையே அது.
ம்.
ஏன்னா அதுக்கு வள்ளி தான் அது.
ஆமாம், சரோஜா தேவி தான் தேவியான நினச்சி, இது ஜெயலலிதா தான் வள்ளி.
அந்த வள்ளி, ஆமாம், ஆ வள்ளியை நடிச்சது.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா இது இயற்கையாகவே அது பொருந்தது.
ம்.
அங்கே போய் எல்லாம் பார்த்துக்கிறது கரெக்டாக. அதுக்கு அடுத்த ப்ரொமோஷன்லாம் அது நிறைய வர ஆரம்பிச்சு.
ம்.
அது மாதிரி அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு தான் சொன்னேன், இந்தியாவே திரும்பி பார்த்த ஒரு லேடி இந்த அம்மா ஜெயலலிதா.
ம். ஜெயலலிதா.
அதுவும் ரெண்டு பேரும் ரெட்டையராக இருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
இதுதான் Aravalli Sooravalli.
ம்.
இந்த Aravalli Sooravalli தான். அதனால தான் படம் எடுத்தான் யார்? Modern theatres.
ம்.
அப்போ ஏதோ வரலாற்றில் Aravalli Sooravalli நாடகம் வந்து நிறைய நடக்குது இந்தியா பூரா, tamilnadu பூரா.
ம். ம். ம்.
ஏன் அந்த Aravalli Sooravalli நாடகம் நடக்குது அப்படின்னு பார்த்தாங்க இல்லையா?
ம். ம். ம்.
இப்போ கூட வந்து கிராமங்களில் தென் தென் மாவட்டங்களில் தெய்வானை வள்ளிக்கும் முதல் மணியும் இரண்டாவது மணிக்குள்ள கடுமையான போட்டி நடக்கிற மாதிரியே தெருக்கூத்து நடக்குது.
ம். ம். ம்.
வள்ளி அவளை திட்டுற மாதிரி, வள்ளி வந்து இவர் தெய்வானை திட்டுற மாதிரி ஒரு கடும் போட்டியெல்லாம் வந்து ட்ராமா தெருக்கூத்தாக பண்ணுறாங்க.
ஆமாம். ஆமாம்.
அப்படி இருக்கும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா ஆரவல்லி சூரவல்லியை வந்து படமாக எடுக்கணும்னு ஆசைப்படுறாரு.
ம். ம்.
ஏன்னா அவர் இருந்த பகுதியெல்லாம் அதை அதுக்குள்ளே கட்டுக்குள்ளே வருது. அந்த சேலம் அந்த பகுதியெல்லாம் வந்து இதில் வருதுன்னு நினைக்கிறேன், Murugan உடைய பெல்ட்டு தான்.
ம். ம். ம்.
அதனால் அவர் என்ன பண்ணார், இந்த வரலாறு வந்து அவர் வந்து மாடர்ன் தேட்டர்ஸ் வந்து ரொம்ப தூரம் போய் உள்ளே போய் சில ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுவார்.
ம். ம்.
பண்ணும்போது Aravalli Sooravalli படம் எடுத்தார்,
அவர் Aravalli Sooravalli எடுக்கிறாரு. இங்கே ஏவிஎம் பார்த்தீங்கன்னா வள்ளி ஸ்ரீவள்ளின்னு எடுக்கிறாங்க.
ஸ்ரீவல்லி எடுக்கிறாரு,
அம்மா எடுக்கிறாங்க, பொண்ணுங்களை இவங்க எடுக்கிறாங்க.
பொண்ணு எடுக்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து என்னென்னா அவங்க வந்து ரைட்டர்ஸுங்க வந்து ஆராய்ச்சியாளர், அவங்ககிட்ட ரைட்டர்ஸுங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய டீம் இருந்தது.
ம். ம்.
அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஏகப்பட்ட புக்கு படிப்பானுங்க.
ம்.
இப்போ நான் படிக்கிறோம்ல, வரலாறு தெரியும்ல, அதனால் இது இது இதுன்னு லிங்க்லாம் கொடுப்பாங்க.
வரலாறு தெரியும். ம்.
இதை வச்சுட்டு அவங்க ஆரவல்லி இது படம்.
ம்.
அதனால் அவங்க ரெண்டு படம் எடுக்க ரெண்டு மூணு படம் எடுத்துருக்கிறாங்கன்னா Aravalli Sooravalli வச்சு இல்லை வள்ளியை வச்சு வச்சுருக்காங்கன்னா அது எந்த அளவுக்கு அந்த கதை வந்து ஃபேமஸாக இருந்தால் மக்களும் விரும்பி பார்ப்பாங்கன்ற நம்பிக்கையில் எடுத்து அது வெற்றி பெற்றிருக்குல்ல.
ம். ம். அது காலங்காலமாக ஒரு ஹிட்டான ஒரு தெருக்கூத்து நாடகம்.
ஆமாம், தெருக்கூத்து நாடகம். அதனால் அது பண்ணும்போது அது ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு பெரிய கை கொடுத்துருக்கு,
ம். அவங்க பாப்புலராக இருந்ததுனால தான் அது இவ்வளோ நாள் தா தாண்டி.
இவ்வளோ நாளாக தாக்கு பிடிச்சிருக்கு.
ம்.
அதனால் இது வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து எதுனாக்கா ஆரவல்லி சூரவல்லிக்குள்ள பவர்.
ம்.
அந்த பவரை வச்சு தான் அவங்க வந்து அங்கே வந்து இவர் ஒரு தர்மர் வந்து சொல்லி அவனை வந்து அங்கே வச்சு நான் கண்டிப்பாக நான் வந்து உங்கள் பிள்ளைகளை Murugan உடைய பேரனை மேலே கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போனார்.
ம். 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 ம்.
போனவங்க ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டாருன்னா, குஜராத்தில் அந்த இவர் இருக்கு இல்லையா,
ம். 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 பலராம்,
அந்த சம்புகன் இருக்கா இல்லையா, அவருக்கும் நம்ம உட்கா இவர் இருக்கா இல்லையா, வந்து இவர் ஒரு புப்ருவாகனன் இருக்கார்ல, அவருக்கு மறுபடியும் சண்டை மூட்டி விட்டாங்க.
ஆமாம், பலராம் ஆ. ம். ம்.
மறுபடியும் சண்டை பெருசாக வருது.
ம். ம்.
ஏன்னா முதல்ல ஆஃப் பண்ணி துரத்தி விட்டாங்க.
ம்.
இப்போ இவர் போய் மறுபடியும் துணை த ஒரு உட்காந்து சும்மா இருப்பாரா?
ம்.
சம்புகுனி அடிக்க ஆரம்பிச்சிருவார் இல்லையா?
ம். ம்.
நீ அப்போ அடிச்சுட்டு என்ன துரத்துனீங்கல்ல பலராமர் பேச்சு கேட்டு, இப்போ நான் உங்களை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் திருப்பி அடிச்சிருப்பார் போல தெரியுது.
ம். ம். ம்.
இந்த கோழி சண்டை மாதிரி எங்களுக்குள்ள சேர சோழர் போன சண்டை போடுறாங்களா அந்த மாதிரி ஏதோ போட போட்டாங்க.
ம். ம்.
இப்போ மறுபடியும் போய் தர்மர் ஆளச்சு, எப்பா நாம் வாக்கு கொடுத்துருக்குறோம், யார் பப்ருவாகனா ஆசன் ஆகணும், நம்ம இப்போ இளவரசன், இப்போ நம்ம அங்கே ஏதாவது சிக்கல் வந்து போகுது போய் கூட்டணும்னு சொல்லி பலராமர் இருக்கார, அவரு கொஞ்சம் ரொம்ப பெரிய ஒரு போராளி, பாக்ஸர் அவர்.
ம். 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 ம்.
அவர் கண்ணன் இறந்துட்டார். இப்போ பலராமர் தான் குஜராத் ஆளினால், அவர் தான் வந்து இவனை வச்சு பண்ணுறாரு.
ம். ம்.
இப்போ பலராமருக்கு துரியோதனனுக்கும் வந்து சம்பந்தி அவங்க.
ம். ஓகே. ம்.
பலராமுடைய பையனுக்கு துரியோதனுடைய பையன் பொண்ணு இதை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி சம்புகன் இருக்கான்ல, அவனுக்கே வந்து துரியோதனுடைய பொண்ணு தான் இதை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ம். ஓகே. ம். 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 ம்.
பலராமருக்கும் சம்புகனுக்கும் என்னன்னா, சம்புகனுக்கும் துரியோதனன் பொண்ணு தான், பலராமருடைய பையனுக்கும் வந்து
ம். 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 துரியோதன
துரியோதன பையனுக்கு பலராமர் பொண்ணு கொடுத்துருக்காங்க.
ஓகே. ம்.
இப்போ எல்லாமே அந்த சைடு, துரியோதனன் சைடுனா என்ன அர்த்தம், பிராமண சைடு மாதிரி, வியாசர் அந்த மாதிரி.
ஆரிய அப்புறம் வியாசர், அந்த சைடு.
இதுக்கு வியாசர் கூட இருந்து தான் காலி பண்ணுறாரு அவரை.
ம்.
இப்போ இப்போ மறுபடியும் இது வியாசர் என்னதான் பிரச்சனை பண்ணாலும் நாம் வந்து பப்ருவாகனம் பாதுகாக்க வேண்டியது நான் சத்தியம் பண்ணிட்டேன், அதை நான் பாதுகாக்கணும்னு சொல்லி போய் அர்ஜுன் நினச்சி கூப்பிட்டு வர்றார்.
ம். ம். ம்.
நீ வந்து இப்போ கொண்டு வரும்போது அர்ஜுனன் போய் அவரை கூப்பிட்டு வந்துடுறார்.
ம். ம்.
நீ சம்பவம்லாம் சண்டை போட வேணாம், நீ வா, நீ அங்கே வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வர்றாரு.
ம். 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 ம்.
கூட்டின்னு வரும்போது வர வழியில்
ம்.
அர்ஜுனனும் சம்புகன்லாம் வந்துட்டு இருக்கும்போது சுற்றி இந்த சம்பவங்களில் இவர் பப்ருவாகன் வந்துட்டு இருக்கும்போது சுற்றி படைகளை வச்சு பலராமரும் மற்றவங்களும் ரவுண்ட் கட்டிடுறாங்க.
ம். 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 பப்ருவாகனன் வந்து.
பப்ருவாகன ரவுண்ட் கட்டிடுறாங்க.
ம். ம்.
ரவுண்ட் கட்டும்பொழுது அப்போ அவங்ககிட்ட சொல்கிறாங்க, பலராமர் போன்றவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் சவுத்து சவுத்து வந்து நம்ம நாட்டை ஆளக்கூடாது, வடக்க நார்த்து தான் ஆளணும்.
ம். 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 ம்.
உனக்கு இன்னொரு மனைவி இருக்கா, ரெண்டாவது ஒய்ஃப், யார்?
ம்.
சுபத்ரா, இதான் என்னுடைய தங்கச்சி,
ம். ம். பலராமனோட தங்கை.
ஆ பலராமனுடைய தங்கச்சி, கிருஷ்ணனுடைய தங்கச்சி. அது அதுக்கு பிறந்த பையன் அந்த பேரன் இருக்கான் பரிசுத்து, அவனை மேலே ஏற்று அப்படின்னா.
ம். ம். பரீட்சித். ம்.
அவன் சின்ன பையங்க, அவன் வந்து பரிசு தப்பா வந்து இவன் அபிமன்யு வந்து போர்லேயே இறந்துட்டான்.
ம். ம். ம்.
இவன் சின்ன பையன், அதனால வந்து இவன் போய் இவனுக்கு நம்ம வாக்கு கொடுத்த மாதிரி ஆளட்டும், அதுக்கு பின்னாடி பார்த்துக்கலான்ட்டாங்க.
ம். ம்.
தெற்கு இந்த நாட்டை வடக்க ஆளக்கூடாது, தமிழர்கள் ஆரியர்களை ஆளக்கூடாது, அதுக்கு அனுமதிக்கக்கூடாது.
ம். ம்.
தெற்கு வடக்குன்றது ஆரியர் தமிழர்ன்ற மாதிரி ஆகிப்போச்சு.
ம். ம்.
அப்போ சொல்லும்போது அவர் இல்லை, எங்கள் அண்ணன் வந்து வாக்கு கொடுத்துட்டாரு, உங்கள் அண்ணன் வாக்கு கொடுத்துட்டாருன்னா இப்போ நீ உயிரோடு இருக்க மாட்டே, இது நீ செய்தான் ஆகணும்னு சொல்லிட்டு அப்போவே வடக்கு தீவிரமாகி போச்சு.
ம். ம்.
இன்றைக்கி இருக்கிற பிஜேபி மாதிரி அன்றைக்கி இருக்கிற ஆர்எஸ்எஸ் மாதிரி ஆகிப்போச்சு.
ம்.
போட்டு மிரட்டி அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கேயும் ஒரு கலவரம் நடக்குது.
ம்.
அப்போ வந்து அர்ஜுனனே வந்து வேறு வழி இல்லாமல் அந்த இதில் வந்து கலவரத்தில் வந்து பப்ருவாகனை கொண்டு வந்தாங்க எதிரிகளை.
ம். ம்.
இப்போ இப்போ போய் அண்ணன்கிட்ட என்ன சொல்கிறதுன்னு புரியல அவருக்கு.
ம்.
சரி நடந்தது சொல்லு நாங்கள் பார்த்துக்கிறோன்ட்டாங்க. போய் அண்ணன்கிட்ட இந்த மாதிரி வழியிலே பப்ருவாகன் எல்லாரும் சண்டை போட்டு கொண்டுட்டாங்க.
ம்.
நான் இன்னும் பண்ண முடியல, அவனும் என் பையன்தான், இந்த மாதிரி சூழ்நிலை.
ம். ம்.
அதனால் அவங்க வடக்கு இருக்கணும்னு நினைக்கிறாங்க, தெற்கு tamilnadu ஆளக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. தர்மர் பார்த்தாரு, என்னடா நாம் ஏதாவது சத்தியம் கொடுத்தவே காப்பாற்றணும்னு நினச்சா கடைசியில் செத்துட்டானேன்னு மனசு வேதனை ஒன்றும் இல்லை.
ம்.
அவருக்கே வெக்ஸ் ஆகிட்டார், சத்தியத்தை காப்பாற்ற முடியல அப்படின்னும் போது வெக்ஸ் ஆகி சரி வர சொல்லு அப்படின்ட்டு பரிசுத்தியை வந்து
ஸோ முருகர் பேரன் பப்ருவாகனை காலி பண்ணி பரீட்சித்தை மேலே ஏற்றிடுறாங்க.
இந்த பேன் தான் காலி பண்ணிட்டாங்களே, மேலே ஏற்றிடுறாங்க.
ம்.
மேலே ஏற்றும் போது பரிசுத்து மேலே வரணும்னா என்ன அர்த்தம்?
ம்.
சிவபக்தனாக இருந்த பஞ்சபாண்டவர்கள் வந்து ஆரியர்களுடைய சப்போர்ட்டில் இருந்த துரியோதனர்களை எதிர்த்து வெற்றி பெற்றவங்க.
ம். ம்.
அது வரைக்கும் சிவபக்தனாக இருந்தாங்க இவங்க, Sivan உடைய வம்சாவழி இவங்க இல்லையா?
ம். ம். ம்.
ஆனால் இவங்களே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு கட்டத்தில் இந்த பரிசுத்துக்கு அப்புறம் அப்படியே வந்து பஞ்சபாண்டவர்களுடைய வம்சாவளிகள் ஆரியமயமாயிடுது.
ம். ம்.
அவங்க என்னன்னா ஆரியர்கள் வந்து துரியோதனன் இருக்கிற வரைக்கும் ஏதோ முயற்சி பண்ணாங்க.
ம்.
அந்த ஆச்சாரியார் இந்த ஆச்சாரியார்லாம் இருக்காங்களா, அவங்களாம் வந்து முயற்சி பண்ணி எப்படி ஜெயிச்சிடலாம்னு நினச்சாங்க.
ம்.
அவர் துரியோதனன் தோற்று போனால் எல்லாமே எல்லாம் ஸ்கேட்டர்ட் ஆகி போச்சுனே அவங்களுக்கு கடைசியாக என்னன்னா நேரடியாக சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது Murugar இருக்கிற வரைக்கும். அதனால உள்ளே போந்துடலான்னு சொல்லி உள்ளே போய் பஞ்சபாண்டவர்களே யார் துரியோதனன் எதிர்த்து சண்டை போட்டு ஜெயிச்சானோ அந்த பஞ்சபாண்டவர்கள் உள்ளே உள்ளே போந்து பரிசுத்தை அவங்க பக்கம் திருப்பிடுறாங்க. இப்போ பரிசுத்தை அவங்க பக்கம் திரும்பினோடனே பரிசுத்து வந்து என்ன பண்ணுறான், ராஜாவான ஃபுல்லாக டோட்டல் பிராமின்ஸ் சூழ்ந்துக்கிறாங்க. இவர் இவர் இருக்கா இல்லையா வியாசர் எல்லாருமே சூழ்ந்துக்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் வெக்ஸ் ஆனதான் என்ன பண்ணாருன்னா, நாம் நினச்சது ஒன்று நடந்து ஒன்றா இருக்குது அப்படின்ட்டு அவர் காட்டுக்கு போயிடுறாரு. யார்?
தர்மர்.
தர்மருக்கு வந்து மனசு உள்ள நினைச்சது நடத்த முடியல. கிட்டத்தட்ட தர்மர் நிலைமை வந்து ராமருக்கு இருந்த நிலைமை தான்.
ம்.
வடக்கில் ஏதாவது கொஞ்சம் நியாயம் பேசலாம்னு நினச்சாக்கா ஒன்று தண்ணியில் மூழ்கடிச்சிருவானுங்க, ramar மாதிரி இல்லையா, இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணிடுவானுங்க அப்படின்னு அவர் தெரிஞ்சு நாம் வந்து காட்டுக்கு போயிடுறாரு, இவங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடுறாரு, நீங்கள் எதாவது பண்ணிக்கிங்கன்னு போயிடுறாரு.
இல்லைன்னா ஊமையா ம். ம்.
புரியுது.
அப்படி போகும்போது இவங்க பப்புருவாகன்னு இவர் நம்ம பரிசத்தை மேலே பண்ணுவாங்க.
ம். ஸோ இது இப்போ வடக்கு மேலே போய் தெற்கு காலியாகுது.
தற்காலிகம்.
ம். சரிங்கப்பா. நம்ம இப்போ அடுத்த எபிசோடில் நம்ம வந்து இந்த பரிஷித்து வந்துட்டாப்புல ஆரியர்கள்லாம் பின்னாடி இருக்கிறாங்க இல்லைங்களா? அந்த காலகட்டத்தில் இந்தியாவில் வந்து நிறைய இனப்படுகொலையெல்லாம் நடந்தது அப்படின்னு நம்ம வரலாறுல பார்க்குறோம் இல்லைங்களா? அது என்னன்றதை நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.
சரி, ஓகே.
சரி.